ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, அன்றைக்கி நான் பாண்டிக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தேன் இல்லைங்களா, அது வீடியோ போடுறேன்னு சொன்னேன். ஆனால் நான் அன்றைக்கி போடல, டைம் இல்லைங்க. அதனால் அந்த என்ன ட்ரெஸ் எடுத்தோன்றது இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த பாக்ஸில் இந்த புடவை தான் இது. இது வந்து எங்கள் தம்பி மனைவிக்கு எடுத்துருக்கோங்க இந்த புடவை. இல்லைம்மா, பிரித்து போட்டுக்கலாம். அவங்க போட்டாங்களா? ஆ, இதில் எடுத்தாங்க. சும்மா அப்படியே காமி. இந்த புடவை தாங்க எங்கள் தம்பி மனைவிக்கு எடுத்துருக்குறோம். நல்லா இருக்கா பாருங்கள். பிரிச்சுட்டு எப்படி மறுபடியும் மடிக்க தெரியாது, அதனால நான் பிரிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. இது வந்து எங்கள் அக்காவுக்கு எடுத்துருக்குறாங்க. எல்லாம் ஷைனிங் கிளாத் சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து ஜாக்கெட் வந்து ரோஸ் கலர். இது எங்கள் அக்காவுக்கு. இது வந்து எங்கள் அம்மாவுக்கு. பாருங்க, கலர் நல்லா இருக்கா? வயசானவங்களுக்கெல்லாம் இப்படி தானே எடுப்பாங்க, அதனால் இந்த மாதிரி எடுத்தாச்சு எங்கள் அம்மாவுக்கு. இது வந்து எங்கள் தம்பிக்கு எடுத்துருக்குறோம். பாருங்க, க்ரீன் கலர் சட்டை, white colour cotton pant, grey colour சட்டை, அது பேண்ட்டு.
Grey grey.
இதுக்கு மேட்சாக சூப்பராக இருக்குது. இந்த சேரீயில் எந்த சேரீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
Comments.
எங்கள் அக்கா சேரீயா, எங்கள் அக்கா சேரீ நல்லா இருக்கா, இல்லை எங்கள் தம்பி மனைவிக்கு எடுத்து வச்ச சேரீ நல்லா இருக்கா, எந்த சேரீ நல்லா இருக்குதோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய்.